சுஜி, நீ எல்லா ஹோம்ஒர்க்கும் முடிச்சிட்டியா சுஜி?
ம் ஆமாங்கக்கா, எல்லாமே முடிச்சிட்டேன்க்கா. நீங்கக்கா?
ம் இன்னும் இருக்கு சுஜி, ரெக்கார்ட்லாம் எழுத வேண்டியது இருக்கு. இதை எடுத்துட்டு வந்து போட்டிருக்கேனே, நிறைய இருக்கு எழுதுறதுக்கு, எழுதிடலாம். நேத்தே அதை எழுதிருக்கலாம் ஆல்ரெடி, கொஞ்சம் எழுதிருந்தீங்கன்னா இன்னைக்கு உனக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும்ல. எனக்கு தெரியும், நான் பார்த்துப்பேன். உன்னைய எழுதி தர சொல்றேன். இல்ல இல்ல, எனக்கு தெரியும், நீ உன் வேலையை பார்.
சரிக்கா சரிக்கா, சண்டை போடாதீங்க, எழுதுங்க எழுதுங்க.
கண்மணி, உனக்கு எழுத படிக்கலாம் எதுவுமே இல்லையா கண்மணி?
நான் ஃப்ரைடே அன்னைக்கு எழுதிட்டேன் அக்கா. டாடி எனக்கு சொல்லி கொடுத்தாங்களா, கடகடன்னு நான் எழுதிட்டேன் அக்கா.
ஓ சரி சரி சரி, நீ வேலையை பார், உன் விளையாடுற வேலையை நீ கண்டினியூ பண்ணு.
ம் சரிங்கக்கா. கண்மணிக்கு தான் ஜாலி. நம்மளாம் இன்னும் எழுதணும் படிக்கணும் எழுதணும் படிக்கணும் படிக்கணும் எழுதணும் இப்படியே தான்க்கா போயிட்டே இருக்கும். கண்மணிக்கு பாருங்க, சும்மா கொஞ்சம் தான் கொடுப்பாங்க, அப்புறம் அவ எழுதி முடிச்சிட்டு படிச்சு முடிச்சிட்டு விளையாட வேண்டியதுதான் அவளுக்கு.
இல்ல சுஜி, அவளும் நம்மள மாதிரி பெரிய பொண்ணா வந்துட்டானா அவளுக்கும் நான் கஷ்டம் தான்.
ம் ஆமா ஆமாங்கக்கா.
ஆமா சுஜி, ஆகாஷ் எங்க?
அவன் பழையபடிதான்க்கா, பயலுகளோட விளையாடுறதுக்கே போயிட்டான்க்கா அவன்.
ஏய், அவனுக்கும் ரெக்கார்ட்லாம் கொடுத்துருக்காங்களே, அவன் எழுதிட்டானா எல்லாமே?
அவனாவது எழுதுறதாவது, நீங்க வேற, எதையுமே எழுதிருக்க மாட்டான்க்கா, எல்லாமே பெண்டிங்ல தான்க்கா வச்சிருப்பான் அவன். படிக்க சொன்னாலும் அன்னைக்கு படிக்கவும் மாட்டான், அதையும் படிக்காம விட்டுருவான், கோட்டை விட்டுருவான், மிஸ் கிட்ட வந்து உத வாங்குவான்.
ரொம்ப கஷ்டம் தான். ஆமா ஆமா, உன்ன மாதிரி தானே அனன்யா. நீ பாத்தியோ நான் எழுதல படிக்கல எல்லாமே பெண்டிங் வச்சு நீ பாத்தியோ? நான் மிஸ் கிட்ட உத வாங்கி நீ பாத்தியோ? எதுக்கு உனக்கு இந்த வேலை? நான் உன் பேச்சுக்கு வந்தேனா, நீ ஏன்டி என் பேச்சுக்கு வர? சரி சரி, டென்ஷன் ஆகாத, உண்மையை சொன்னா அப்படிதான் கோவம் வரும். Cool cool baby cool. வேணாம் டி, என்கிட்ட உத வாங்கிடாத சொல்லிட்டேன். உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, என் பேச்சுக்கு வராத. தங்கச்சில அக்காவை அடிக்க கூடாதுமா, அக்கா தான் தங்கச்சியை அடிக்கணும், சரியா? சி பொடி குரங்கு. சரி சரி, உண்மையை சொல்ல சொல்ல கோவம் வரதா செய்யும், அதுக்கு என்ன பண்ண முடியும்? விடு விடு. பொடி டபரா தலை, போடி சட்டி மூஞ்சி.
அக்கா அக்கா விடுங்க விடுங்க, சண்டை போட்டுக்காதீங்க அக்கா, அப்புறம் சாந்தி அத்தை வந்தா திட்ட போறாங்க.
ம் ஆமா ஆமா, அப்புறம் அம்மா வந்தா எல்லாத்துக்கும் திட்டுவா. சரி சரி, என் வேலை என்னமோ நான் பாக்குறேன். இந்த நாய்கிட்ட எதுக்கு நான் பேச்சு வார்த்தை வச்சுக்கணும்? சிப்ப.
ஏன்க்கா அனன்யா அக்காவை எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி வெறுப்பேத்திட்டே இருக்கீங்க?
சுஜி, அக்கா தங்கச்சி, அண்ணன் தங்கச்சி, அக்கா தம்பி அப்படின்னு இருந்தாக்கா இப்படிதான் இருக்கும் சுஜி. சின்ன சின்ன சண்டைகள்லாம் வரதா செய்ய, வெறுப்பேத்ததான் செய்வோம், அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான், விடு.
ரொம்ப கஷ்டம்க்கா.
என்னம்மா பண்றீங்க?
ம் அத்தை, நாங்களாம் எழுதிட்டு படிச்சிட்டு இருக்கோம் அத்தை.
ஆமாம்மா, இப்போ என்ன வேணும் உனக்கு? எதுக்குமா இங்க வந்த? அது ஒன்றும் இல்லடி நிம்மி, அம்மா எதனா வேலை சொல்றதுக்காக வந்திருப்பாடி. உங்களுக்கு இருக்கிற வாய் வேற யாருக்கும் இல்லடி. நான் எந்த வேலையும் சொல்ல வரல, நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். நான் சுமதி அந்த சுமதி அத்தை வீடு வரைக்கும் போயிட்டு வரேன் நானே, நீங்க அது வரைக்கும் எழுதிட்டு படிச்சுட்டு இருங்க, சரியா? ம் சரிம்மா சரிம்மா, நீ போயிட்டு வா. ஏ அம்மா, இந்த பிள்ளைங்களுக்கு என்ன வாய். ம் ஏக்கோ சாந்தி அக்கோ, சாந்தி அக்கோ எங்க இருக்கீங்க? ஏட்டி அனன்யா, அமிர்தாத்தை கூப்பிடுற மாதிரி இல்ல, கேக்குதா உனக்கு? ம் ஆமா ஆமாண்டி, அமிர்தாத்தை தான் நினைக்கிறேன். அத்தே இங்க வாங்க, உள்ள வாங்க, நாங்க பின்னாடி பக்கம் இருக்கோம். ஆ இந்தா வாரம்மா. என்ன பிள்ளைகளா, ஹோம் ஒர்க்கு ஸ்கூல் ஒர்க்லாம் நடந்துட்டு இருக்கோ? ம் ஆமா தே, நாங்களாம் எழுதிட்டு படிச்சுட்டு இருக்கோம் தே. சொல்லுங்க தே, அம்மா வந்து சுமதி அத்தை வீட்டுக்கு போயிருக்காங்க தே. ஓ, சுமதி அக்கா வீட்டுக்கு போயிருக்காங்களா? சரி சரி பிள்ளைங்களா, நீங்க எழுதுங்க படிங்க, நான் போய் அங்கே போய் பார்த்துக்கிறேன். ம் சரிங்க தே.
ஏ அம்மா, எவ்வளவோ பாத்திரம். இந்த சுஜிதாவை கொஞ்சம் கூட மாட ஹெல்ப் பண்ணுடின்னு சொன்னாக்கா நான் படிக்கணுமா எழுதணுமான்ட்டு ஓடிட்டா. சரி, நம்ம தான் பார்த்தாகணும், வேற என்ன வழி இருக்கு. என்னம்மா சுமதி, என்ன இவ்வளோ பாத்திரம் கிடக்கு? ஆ வாங்கக்கா. ஆமாக்கா, நேற்று ராத்திரி நம்ம உங்கள் வீட்டிலே இருந்துட்டோம். நேற்று ராத்திரி தேய்க்கல பார்த்தீங்களா, அப்படியே சேர்ந்து சேர்ந்து இதோ இப்போ இவ்வளோ பாத்திரம் ஆயிடுச்சுக்கோ. இதோ கொஞ்ச நேரத்தில் கழுவி எடுத்து கவுத்துற வேண்டியதாங்க்கா. உக்காருங்கக்கா. இருக்கட்டும்மா. சரி இப்படி போடு, நானும் கழுவி தரேன். நீ தேய்ச்சி தேய்ச்சி போடு, நான் கழுவி தரேன். பக்கெட்டை தூக்கி இப்படி வைக்கலாம், கொடு. இல்லைங்க்கா இல்லைங்க்கா, இவ்வளோன்னு தான்க்கா இருக்கு, இதை நான் தேய்ச்சிட மாட்டேனா, நீங்கள் உட்காருங்கக்கா. அங்கே உங்கள் வீட்லேயும் செஞ்சுட்டு வந்து இங்கே எனக்கும் வேற ஹெல்ப் பண்ணுறேன்றீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க்கா. போய் முதல்ல உட்காருங்க கொஞ்ச நேரம். இல்லைம்மா சுமதி, நீ இவ்வளோ பாத்திரம் தேய்ப்ப, நான் எப்படி சும்மானே உட்காந்து பார்த்துட்டு இருக்குது சொல்லு. குடுமா, நான் வேற நான் தேய்ச்சி தரேன். ஏக்கோ நான் சொன்னா கேளுங்கக்கோ, அதெல்லாம் ஒன்றும் கஷ்டம் கிடையாது. இது அப்படின்றது கூட உங்ககிட்ட பேசிக்கிட்டே எல்லா வேலையும் முடிச்சிருவேங்க்கோ. நீங்கள் உட்காருங்க, நீங்கள் முதல்ல உட்காருங்க, நான் உங்களுக்கு தண்ணினா இல்லைன்னா காஃபினா எதனா எடுத்துட்டு வந்து தரேன்க்கா, நீங்கள் உட்காருங்க. எம்மா எம்மா சொல் பேச்சே கேட்க மாட்டாளே இவ. சரி இந்தா உட்காரம்மா. ம் இந்தா இருந்துக்கோங்கக்கா, நான் உங்களுக்கு எதனா டீனா காஃபினா போட்டு எடுத்துட்டு வரேன்க்கா. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சுமதி, நான் எல்லாம் சாப்பிட்டு தான் வந்தேன், நீ கழுவு. நான் இப்படி உட்காந்துட்டு அப்படியே பேசிட்டு இருக்கேன். நான் சும்மா தான்மா, வீட்டில் வேலையை முடிஞ்சிருச்சு. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சுமதி, நீ உன் வேலையை பாரு. நான் சும்மா தான் இந்த பக்கம் வந்தேன் நான். சரிங்கக்கோ. சரி வேற என்னங்கக்கா? இந்த அந்த பிள்ளைங்கெல்லாம் உட்காந்து எழுதிட்டு படிச்சுட்டு இருக்காளுங்க. சரி நம்ம எங்கே அங்கே உட்காந்துட்டு அந்த பிள்ளைங்களுக்கு தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருப்போமேன்ட்டு தான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேனே. சரி இப்படி வந்து போவோம், நீ ஒண்டியா தானே இருப்ப அப்படின்னு வந்தேம்மா. ஆ சரிங்கக்கா. ஓய் சாந்தி அக்கா, சுமதி அக்கா, என்ன ரெண்டு பேரும் கூட்டணி போட்டிருக்கீங்க எங்களை விட்டுட்டு? ம் வாமா அமிர்தா. இந்த கூட்டணி இல்லைம்மா, சரி வீட்டில் பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்காளுங்களே, இப்படி வந்து போவோம் சுமதியை பார்ப்போமே அப்படின்னு வந்தேம்மா, வேற ஒன்றும் இல்லைம்மா. சரிங்கக்கா சரிங்கக்கா, நான் சும்மா தான்க்கா கேட்டேன். சரிங்க அக்கா, வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு என் மாமியாரும் என் வீட்டுக்காரன் ஊர்லேருந்து வராங்க. ரயில்வே ஸ்டேஷன் போய் அவங்கள நான் பிக்கப் பண்ணணும். என் கூட வாங்களேன், போயிட்டு வந்துருவோம் நம்மலாம். அப்படியாம்மா, கௌதமும் வசந்தி அக்காவும் வராங்களாம்மா? பரவாயில்லம்மா, எப்படியோ வந்துட்டாங்க. சரிம்மா சரிம்மா. இப்படி இப்போ எப்படி நம்மெல்லாம் ஒன்றா போனாக்கா அவங்கள கூட்டிகிட்டு வரதுக்கு உனக்கு இடம் பத்துமாம்மா காரில்? நீ மட்டும் போயிட்டு வந்தீங்கன்னா கூட அவங்கள திரும்பி வரும்போது அவங்கள கூட்டிகிட்டு வரதுக்கு இடம் இருக்கும். நாங்களும் வந்தானா காரில் இடம் பத்தாதேம்மா. அக்கா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்க்கோ, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்களும் வாங்க, சுமதி அக்காவும் வாங்க. இந்த போகிற வழியில இழுவையும் இழுத்துக்கின்னு போவோம். வாங்க வாங்க, எல்லாரும் போயிட்டு வருவோம். நமக்கும் ஒரு அவுட்டிங் மாதிரி இருக்கும்லக்கா, வீட்டுக்குள்ளே இருக்கிறோம், வாங்க போயிட்டு வருவோம். <laughs> சரிம்மா சரிம்மா. சரி எத்தனை மணிக்கு ட்ரெயினுமா, எத்தனை மணிக்கு வராங்களாமா கேட்டியா? ஆ அதெல்லாம் கேட்டேன்க்கா. அஞ்சரை மணி ட்ரெயினாமா, அஞ்சரை மணிக்கு ஷார்ப்பாக ரயில்வே ஸ்டேஷனில் இருப்பாங்க. நம்ம போனால் பிக்கப் பண்ணிக்கலாம்க்கா. சரி அமிர்தா, இந்த நான் எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு ஃபோன் மட்டும் பண்ணி கேட்டுக்கிறேன் சரியா? கேட்டுக்கிட்டு, ஏன்னா அவர் ஆறு மணி போல் வீட்டுக்கு வந்துருவாருமா, அதனால தான் கேட்டுட்டு நான் உனக்கு சொல்கிறேன் சரியா? கேட்டுட்டு சொல்கிறாளா இல்லைங்கக்கோ? கண்டிப்பாக வந்து தான் ஆகணும்க்கோ. சரிம்மா சரிம்மா, கண்டிப்பாக வரேம்மா. இந்த அவர்கிட்ட ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கேட்டுடலாம் இல்லையா, அதனால தான். ஆமாம் சாந்தி அக்கா, இப்போ நம்ம கிளம்பிட்டோன்னா இந்த பிள்ளைங்க மட்டும் தனியாக இருக்குமே எப்படிங்கக்கோ? அதானே என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையேம்மா.
ஏக்கோ சாந்தி ஏக்கோ, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்கக்கோ. பிள்ளைங்க வீட்டில் விட்டுட்டு நீங்க எல்லாம் ஒன்றா இருங்க, எழுதிட்டு படிச்சுட்டு இருங்க, நாங்கள் போயிட்டு இருந்தா வந்துடுறோம்னு சொல்லிட்டு வர வேண்டியதாங்கக்கோ. இதுக்கு ஏன்க்கா பயப்படணும்? அப்படி இல்லைம்மா, நம்மளே ஏற்கனவே நிறைய பார்த்துட்டோம் ஊர்ல, இது போகுது அது போகுது அது வருதுன்ட்டு. இந்த பிள்ளைங்களை தனியாக விட்டுட்டு வந்தா நான் எனக்கு மனசு கேட்காது பார்த்துக்கம்மா, அதனால தான் கேட்குறேன். ம் ஆமா அமிர்தா, நம்ம எவ்வளோ பாடுபட்டு வந்தோம் உனக்கே ஞாபகம் இருக்குல்ல. எப்படி நம்ம பிள்ளைங்களை தனியாக விட்டுட்டு போறது அமிர்தா? ம் அப்புறம் ஒன்று பண்ணலாமாக்கா, இழுவை வேணா விட்டு வருமா, நம்ம மூணு பேர் மட்டும் போயிட்டு வந்துருவோம். அவ அந்த அளவுக்கு பாத்துக்க மாட்டாமா, அவளே சின்ன பிள்ளை மாதிரி தான், அதனால அவ செட் ஆக மாட்டாமா. இருமா, நான் அண்ணனுக்கு ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன், அவர் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருவாருன்ட்டு. அவர் வந்துட்டாருன்னா கூட அவரை பிள்ளைங்களை பார்த்துக்க சொல்லிட்டு கூட நான் அவங்க கூட வரேன். இல்லைன்னா நீங்கள் வரைக்கும் போயிட்டு வாங்கம்மா, நான் பசங்களை பார்த்துக்கிறேம்மா. ம் சரிங்கக்கா, சரி அப்போ பண்ணுங்கக்கா, அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுங்க. ஹலோ, ஏங்க?
ஆ சொல்லுமா சாந்தி, என்னம்மா?
ஒன்றும் இல்லைங்க, எத்தனை மணி போல் வருவீங்க எங்கள் வீட்டுக்கு?
ஏம்மா வரும்போது எதனா வாங்கிட்டு வரணுமாம்மா?
இல்லைங்க இல்லைங்க, அதெல்லாம் எதுவும் இல்லைங்க, நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன், நீங்கள் வந்து சாப்பிட வேண்டியதாங்க. அதெல்லாம் இல்லை, நீங்கள் எத்தனை மணிக்கு வருவீங்க அதை சொல்லுங்க.
நான் வந்துருவேன் சாந்தி, ஒரு நாலு நாலரை போல வந்துருவேன் சாந்தி.
ஆ சரி சரிங்க, சரி வாங்க வாங்க, நீங்கள் நேராக வாங்க, நம்ம பேசிக்குவோம். ம் அமிர்தா, அண்ணன் நாலு நாலரை போல் வந்துருவாராம்மா. வந்துட்டாருன்னா நம்ம அஞ்சு மணிக்கு கிளம்புவோம், அஞ்சரைக்கு நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் இருப்போம் இல்லையா? சரிம்மா. சரிங்கக்கா, அப்போ நீங்கள் கிளம்பி இருங்க, நான் போய் இந்த இழுவையும் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதையும் கிளப்பி கூட்டிகிட்டு வந்துடுறேன் கையோட, சரிங்களா? ம் சரிம்மா, போயிட்டு வாம்மா. நல்ல வேலைங்க்கா, அமிர்தாவோட மாமியாரும் மா வீட்டுக்காரும் வந்துடுறாங்க, ரொம்ப சந்தோஷம்க்கா. அந்த பொண்ணும் எவ்வளோ நல்லா தனியாக இருக்குது, புதுசாக கல்யாணம் ஆன பொண்ணு தனியாக ஒத்தையில இருந்துச்சுக்கோ எப்படியோ. ம் ஆமாம்மா சுமதி, அதுவும் நம்ம ஊரில் நடக்கிற அசம்பாவிதங்களுக்கெல்லாம் எப்படியோ தாக்கு பிடிச்சி அந்த பிள்ளையும் ஒத்தையில இருந்துட்டா பார்த்துக்க. சரி நல்ல வேலை கௌதம் வந்துட்டோம், கௌதமும் அவங்க அம்மாவும் வந்துட்டாங்கன்னா இவளுக்கு கொஞ்சம் துணையாக இருக்கும். ம் ஆமாங்க்கா. இந்த இழுவை உள்ள என்ன பண்ணுதுன்னு தெரியலையே, பட்ட பகல்ல வாசல் லைட்டெல்லாம் போட்டு வச்சிருக்கிறா, எதுக்கு? ஓ இழுவே, உள்ள இருக்கியா இழுவே? சீக்கிரம் வந்து வா, வெளில வா. யாரு? நான் ஏழு வந்திருக்கேன், நீ எழுந்து வெளியில வா. யாரு? இந்த வாரேன். நெட்டாச்சி வந்திருக்காளா? இந்த வாரேன். என்ன இவ வீட்டு பக்கம் வந்திருக்கா? அதிசயமா? ஒருவேளை சோறு குழம்பு ஏதும் கேட்க வந்திருப்பாளோ என்னன்னு அவகிட்டயே கேட்டுடுவோம். வா நெட்டாச்சி, என்ன எங்க வீட்டு பக்கம் வந்திருக்க? சரி சரி, நீ கேள்வியே கேட்காத, நானே சொல்லி முடிச்சிடுறேன், நீ கேட்கறதுக்குள்ள முடிஞ்சிடும். இல்ல இல்ல விடிஞ்சிரும். இந்த பாத்துக்க, நம்ம வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணும். எங்க வீட்டுக்காரர் எங்க மாமியாரும் வராங்க இன்னைக்கு ஊர்ல இருந்து. அவங்கள போய் பிக்கப் பண்றதுக்கு நாங்க போறோம். நானு, சாந்தி அக்கா, சுமதி அக்கா. நீயும் வரியா? வரதுன்னா கிளம்பிடு, இப்பவே அஞ்சு மணிக்கு கிளம்புறோம். சுபா மூச்சு விட்டுட்டேன்டி அம்மா, சீக்கிரம் கிளம்பி இழுவே, உன்கிட்ட இவ்வளவு தூரம் சொல்ல வேண்டியது இருக்குது. இல்லைன்னா நீ கேள்வி கேட்க ஆரம்பிச்சுன்னா இன்னைக்கு நாள் முடிஞ்சிடும். அப்பாடா, அதுக்கு தான் கூப்பிட வந்தியா?
நானும் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன் நெட்டாச்சி. எதுக்கு பயந்த? உன்கிட்ட ஓசில சோறும் குழம்பு கேட்க வந்துட்டேன்னு பயந்துட்டியோ? என்ன அது, நம்ம மனசுல நினைச்சத டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டா. சரி சரி, ரொம்ப யோசிக்காத, உன் மனசுல நினைச்சதை நான் கண்டுபிடிச்சிட்டேன் தான். சரி அதை விடு, நீ வரியா வரலையா? ஆ, நான் வாரேன், நான் கிளம்பி ரெடியாதான் இருக்கேன். அதானே பார்த்தேன், எங்க வரமாட்டேன்னு சொல்றியோன்னு நினைச்சேன். பரவாயில்ல பரவாயில்ல, நீ அதெல்லாம் சொல்ல மாட்டேன், தெரிஞ்ச விஷயம் தான். சரி சரி, அப்போ வா, இப்படியே கிளம்பிடு, இப்படியே வந்துரு. சாந்தி அக்கா வீட்டில் உட்காந்துட்டு அப்படியே கிளம்புவோம் நம்ம, சரியா?
ஆ, வா போவோம்.